Hii all, நேற்று வந்து நம்ம வந்து இந்த pirithu ezhuthuga நம்ம சேனலில் லைவ் வீடியோவாக போட்டிருந்தோம், டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தோம். மோஸ்ட்லி இந்த மாதிரி லைவ் வீடியோ போடும்போது ஒரு சிலவங்க வந்து கேட்குறீங்க, இது ரெக்கார்டட் வீடியோவாகவும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெக் லைவ் வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட போதும், ரெக்கார்டட் வீடியோவாக போடும்போது ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். இதே போல் நீங்கள் லைவ் டெஸ்ட் டெய்லி அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலில் டூ தேர்ட்டிலேருந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் டெய்லி லைவ் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ T N P S C updated syllabus படி கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா லைவ் அட்டன் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ம் ஓகே, pirithu ezhuthuga. மோஸ்ட்லி நீங்கள் வந்து நேற்று சேர்த்து எழுதுக புணர்ச்சி விதிப்படி போட்டது பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த pirithu ezhuthuga உங்களுக்கு நான் இப்போ திருப்பி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவசியமே இருந்திருக்காது. எல்லாமே இந்த ஒரே ஒரு சில ரூல்ஸ் தான் ரிப்பீட்டடாக எல்லா இடத்துலையும் வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எளிதாகும் அப்படின்றத நம்ம எப்படி பிரிப்போம்? எளிது ப்ளஸ் ஆகும் அப்படின்னு நம்ம பிரிப்போம். ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தான், இந்த ஊ சவுண்ட் வந்தாலே, அதாவது இத்து ப்ளஸ் ஊ அதுதான் வந்து தூ அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போது இங்கே நிலைமொழியில் உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா உயிர்வரின் இந்த உக்குரல் இந்த மெய்யை விட்டு ஓடிடும். அப்படி ஓடிருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளித் ப்ளஸ் ஆகும் அப்படின்ட்டு இருக்கும். இப்போது இந்த இத்து ப்ளஸ் ஆ தா இயல்பினும் சாரி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்ற விதிப்படி எளிதாகும் அப்படின்னு சொல்லிட்டு புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்பயிர், அது எப்படி பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்மை ப்ளஸ் பயிர், இது வந்து பண்பு பெயர் புணர்ச்சி விதிப்படி இந்த மை விகுதி கெட்டு செம்பயிர் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாவே புணர்ந்திருக்கு. மூணாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தான் என்று, இது எப்படி நம்ம பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இதில் கரெக்டான ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முருகா தான் ப்ளஸ் என்று அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. ஓகேங்களா? இந்த தான் ப்ளஸ் இந்த இன்னு ப்ளஸ் ஏ நே இப்படி சேர்ந்து தான் என்று அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நூலாடை. இந்த நூலாடையை நம்ம எப்படி பிரிப்போம்? நூல் ப்ளஸ் ஆடை தான் நூலாடை. இல்லு ப்ளஸ் ஆ லா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்ற விதிப்படி இங்கே நூலாடை அப்படின்ட்டு புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஸ்டின் மின்னணு, இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணோம் அப்படின்னா மின் ப்ளஸ் அணு தான் வந்து மின்னணு. அப்போது பி தான் ஆன்சர். விரிவடைந்த, விரிவு ப்ளஸ் அடைந்த. இப்போ நம்ம மேலே பார்த்தாலும் அதே ரூல்ஸ் தான். இங்கே ஊ சவுண்டு வருது. ஊ சவுண்ட் வந்து இந்த நிலைமொழியில் உயிர் எழுத்து வந்தது அப்படின்னா நம்ம ப்ரீவியஸாக பார்த்தா அந்த ரெண்டு ரூல்ஸ் தான் இந்த இடத்துல அப்ளை ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க கதிர் சுடர், கதிர் ப்ளஸ் சுடர் அப்படின்றது தான் ஆன்சர். ஃபஸ்ட்டு இருக்கு ஃபஸ்ட்டே இருக்குது, ஆப்ஷன் ஏல இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்து இருக்கு. ஓகேங்களா? வல்லின எழுத்து இங்கே என்ன இருக்குன்னா மிகுந்திருக்கு. அதாவது இச்சு அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்திருக்கு. சாக்கு அந்த சாவுடைய இனமான மெய்யெழுத்து இச்சு, அது இங்கே இரட்டிச்சிருக்கு. மூச்சடக்கி அப்படின்றது மூச்சு ப்ளஸ் அடக்கி இச். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஊ சவுண்ட் இருக்கு. நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்ல, அதே ரூல்ஸ் தான் இங்கேயும் அப்ளை ஆயிருக்கு. நானிலம் எப்படி பிரிப்போம் அப்படின்னா நான்கு ப்ளஸ் நிலம் தான் நானிலம். ஆ அப்படின்றது தான் கரெக்டு. இந்த நான்கு எப்படி நாவா ஆச்சு அப்படின்றது எண்ணு பெயர் புணர்ச்சி அப்படின்றதோடைய அடிப்படையில் வரும். எண்ணு பெயர் புணர்ச்சிக்கு நான் இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். மொத்தமாக முடிச்சுட்டு அது தனியாக வீடியோ போடுறேன். அதோட ரூல்ஸ் நமக்கு இப்போது கொஸ்டின் பேப்பரில் ஒன்றும் தனியாக ரூல்ஸ் படி தான் நீங்கள் பிரித்து இங்கே காமிக்கணும்னு சொல்ல போகிறதில்ல. பட் ரூல்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு சில டஃப்பான வேர்ட்ஸ் எல்லாம் நம்மளால் ஈஸியாக பிரிக்க முடியும். அதுக்காக தான் நம்ம ரூல்ஸ் படி படிக்கிறது. கல் எடுத்து அப்படின்றது கல் ப்ளஸ் எடுத்து. ஓகேங்களா? இல்லு ப்ளஸ் ஏ லேன்ற விதிப்படி கல் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. போகி பண்டிகை, போகி ப்ளஸ் பண்டிகை, ஃபர்ஸ்ட் ஒன் தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பாட்டிசைத்து, பாட்டு ப்ளஸ் இசைத்து. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஊ சவுண்ட் வந்திருக்கு. நிலைமொழியில் ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு. நம்ம மேலே ப்ரீவியஸாக பார்த்தா அந்த ரெண்டு ரூல்ஸ் தான் இங்கே அப்ளை ஆயிருக்கு. கண்ணுறங்கு, கண் ப்ளஸ் உறங்கு, இன்ன ப்ளஸ் ஊ நூ அப்படின்ற விதிப்படி இந்த இடத்துல கண் உறங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. பொறையுடைமை அப்படின்றது பொறை ப்ளஸ் உடைமை, அதாவது இங்கே ஐ சவுண்டு வந்திருக்கு. ஐ சவுண்டு வந்ததுன்னா இ இ ஐ வழி யவும் அப்படின்ற விதிப்படி இங்கே யா அப்படின்றது வந்து புணர்ந்திருக்கு. ஃபிஃப்டீன்த் ஒன் பார்த்தீங்கன்னா நன்றி அறிதல். இங்கேயும் அதே தான், நன்றி ப்ளஸ் அறிதல். இங்கே என்ன சவுண்டு வந்திருக்குன்னா ஈ சவுண்ட் வந்திருக்கு. அப்போது நம்ம மேலே பார்த்த அதே ரூல்ஸ் படி இந்த ஈ வந்து இங்கே யாவாயிருக்கு. சிக்ஸ்டீன்த் ஒன் பார்த்தீங்கன்னா பசி இன்றி. பசி இன்றியை எப்படி பிரிப்போம்? பசி ப்ளஸ் இன்றி. இங்கேயும் நம்ம மேலே பார்த்தா அதே ரூல்ஸ் தான், அதாவது ஈ அப்படின்றது வந்திருக்கு. அதனால இந்த ஈ வந்து இங்கே யாவாயிருக்கு. படிப்பறிவு, படிப்பு ப்ளஸ் அறிவு, இங்கே அந்த ஊ சவுண்ட் வந்திருக்கு. நிலைமொழியில ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு. அப்படி வந்ததுன்னா அது நம்ம மேலே ப்ரீவியஸாக ஒரு ரெண்டு ரூல்ஸ் பார்த்தோம்ல, உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும், அப்புறமா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இந்த ரெண்டு ரூல்ஸ் படி இது இப்படி ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கைப்பொருள், கை ப்ளஸ் பொருள் கைப்பொருள், கை ப்ளஸ் பொருள் கைப்பொருள். ஓகேங்களா? இந்த இந்த பொருள் அதாவது கசட தப்பற வல்லின எழுத்து இங்கே மிகுந்து அதுக்கு இனமான மெய்யெழுத்து இங்கே இரட்டிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இடமெல்லாம், அதாவது இடம் ப்ளஸ் எல்லாம். இந்த இம் அது கெட்டு இடமெல்லாம் அப்படின்ட்டு இயல்பாக புணர்ந்திருக்கு. பொதுவாகவே இந்த மகர ஈற்று வந்தது அப்படின்னா அது கெட்டுருது. அதுவே அந்த மகர ஈற்று வந்து நிலைமொழியில கசட தப்பறன்ற வல்லின எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அந்த வல்லினத்துக்கு இனமான மெய் எழுத்துக்கள் அங்கே மிகுது. இவ்வளவுதான் விஷயம். மாசற எப்படி பிரிப்போம்? மாசு பிளஸ் அற எப்படி சொல்லிட்டு பிரிப்போம். நெக்ஸ்ட் நின்றிருந்த, நின்று பிளஸ் இருந்த, இங்கே அந்த நின்று ஊ சவுண்ட் வருது, அதனால அந்த உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும் அந்த விதிப்படி அதுக்கப்புறமா நிலைமொழியில உயிரெழுத்து வந்திருக்கனால நின்றிருந்த அப்படின்ட்டு இயல்பா புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விண் பிளஸ் வெளி அப்படியே இயல்பாவே வந்திருக்கு. விண்வெளி. இது இயல்பு புணர்ச்சி. தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மாற்றமும் அங்கே நடக்கல. அடுத்து பார்க்கலாம் ஆழக்கடல் அப்படின்றது ஆழம் பிளஸ் கடல். இதுதான் நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்ல. அந்த மகர ஈற்று வந்துச்சுன்னா அந்த இம்முன்றது கெட்டு நிலைமொழியில வல்லின எழுத்துக்களான கசட தபர எழுத்துக்கள் வந்ததுன்னா அது என்ன ஆயிடுதுன்னா அதோடைய இனமான மெய் எழுத்து அங்கே மிகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓய்வர, ஓய்வு பிளஸ் அற, இங்கே அந்த ஊ சவுண்ட் வந்திருக்கு, நிலைமொழியில உயிர் எழுத்து வந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்ல அந்த ரூல்ஸ் தான். கண்டறி, இங்கேயும் அதே ரூல்ஸ் தான். கண்டு பிளஸ் சரி, இங்கே ஊ சவுண்ட் வந்திருக்கு, இங்கே நிலைமொழியில ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு. நம்ம மேலே பார்த்தோம் அதே ரூல்ஸ் தான். இந்த ரூல்ஸ் தான் வந்து ரிப்பீட்டடாக எல்லா இடத்துலையும் வருது, மேக்சிமம் இதுதான் வருது. வேதியுரங்கள், வேதி பிளஸ் உரங்கள், இங்கே ஈ சவுண்டு வருது. ஈ சவுண்டு வந்ததுன்னா அது உடம்பெடும் உடம்படுமை புணர்ச்சிப்படி இந்த ஊ அப்படின்றது யூவா ஆகுது. எதிரொலித்தது, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். எதிர் பிளஸ் ஒலித்தது, அதாவது இரு பிளஸ் ஓ ரோ, அப்படியே இது எதிரொலித்தது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி புணர்ந்திருக்கு. தான் ஒரு, தான் பிளஸ் ஒரு, இதுவுமே இயல்பான விதி தான். இன்னு பிளஸ் ஓ நோ அப்படின்ற விதிப்படி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி இப்படி புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாடென்ப, அதாவது நாடு பிளஸ் என்ப, இங்கே ஊ சவுண்டு வந்திருக்கு, இங்கே உயிர் எழுத்து வந்திருக்கு. ப்ரீவியஸாக பார்த்தோம்ல அந்த ரெண்டு ரூல்ஸ் படி தான். இன்சொல் அப்படின்றது இனிமையான சொல், இனிமை பிளஸ் சொல் அப்படின்றது தான் இங்கே மை விகுதி கெட்டு. இதுக்கு இந்த பண்பு பெயர் புணர்ச்சிக்கு பொதுவாகவே ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் வரும். அந்த ரெண்டு மூணு ஸ்டெப் படி தான் இது இப்படி ஆகுது. இது வந்து இடை உகரம் இடை உகரம் ஈயாதல் அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு ரூல்ஸ் அதுபடி அது மாறி இருக்கு. நான் பண்பு பெயர் புணர்ச்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன், போட்டிருக்கேன் ஏற்கனவே, லிங்க்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், போஸ்ட்டில் பாருங்கள் தெரியும். ஞானச்சுடர், ஞானம் ப்ளஸ் சுடர், நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல, இந்த மகர ஈற்று வந்ததுன்னா அந்த மகரம் அப்படின்றது கெட்டு நிலைமொழியில வல்லின எழுத்துக்கள், அதாவது கசட தபர எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு இனமான மெய்யெழுத்து அங்கே மிகுந்து ஞானச்சுடர் அப்படின்ட்டு ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து பிளஸ் எடுத்து, இங்கே ஊ சவுண்ட் வந்திருக்கு, நிலைமொழியில ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு. இப்படி வந்ததுன்னா நம்ம சொன்னால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, உயிர் வரை நொக்குரல் மெய் விட்டு ஓடும், அந்த விதிப்படி ஆயிருக்கு. நீர் உலையில், நீர் பிளஸ் உலையில், இரு பிளஸ் உ ரு இயல்பா புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா செப்பேடு, செப்பு பிளஸ் ஏடு, இங்கே ஊ சவுண்ட் வந்திருக்கு, இங்கே நிலைமொழியில ஒரு உயிரெழுத்து இருக்கு. அதுக்கப்புறமா வன் பிளஸ் கீரை, வன்மை பிளஸ் கீரை. ஓகேங்களா? அப்போ மை விகுதி கெட்டு வன்மை பிளஸ் கீரை அப்படின்ட்டு இயல்பாக புணர்ந்திருக்கு. வனப்பிள்ளை அப்படின்றது வனப்பு பிளஸ் இல்லை, இங்கே ஊ சவுண்ட் வந்திருக்கு, இங்கே ஒரு உயிர் எழுத்து இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா உயர்வடைவோம் எப்படி பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் இருக்கு. உயர்வு பிளஸ் அடைவோம், இங்கே ஊ சவுண்ட் இருக்கு, இங்கே நிலைமொழியில ஒரு உயிர் எழுத்து இருக்கு. உயிர் வரி நுக்குரல் மெய்விட்டு ஓடும், அதுக்கப்புறமா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி இங்கே உயர்வடைவோம் அப்படின்றது புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேடில்லை, கேடு பிளஸ் இல்லை, இங்கே ஊ சவுண்ட், இங்கே நிலைமொழியில உயிரெழுத்து. வாய் தீயின் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நெக்ஸ்ட் நேற்று லைவ்ல வந்து ஒரு டவுட் வந்த ஒரு கொஸ்டின். வாய்த்தீயின் வாய்த்து ஈயின் அப்படின்ட்டு இருக்கு. வாய் பிளஸ் தீயின் அதுதான் கரெக்டு, வாய் தீயின் அப்படின்றது தான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். நினைக்கிறேன் இல்லை, அதுதான் டவுட்டாகவே இருந்துச்சு, அதை நான் கிளியர் பண்ணிக்கல இன்னும். துயின்றிருந்தார், துயின்று பிளஸ் இருந்தார், இங்கே ஊ சவுண்ட் இருக்கு, நிலைமொழியில ஒரு உயிரெழுத்து இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடு எடுத்தேன், ஏடு பிளஸ் எடுத்தேன், அதே தான் ஊ சவுண்ட், இங்கே நிலைமொழியில ஒரு உயிரெழுத்து இருக்கு. நம்ம ப்ரீவியஸாக பார்த்தா அதே ரூல்ஸ் தான். பெருங்கடல் எப்படி பிரிப்போம்னா பெருமை பிளஸ் கடல், மை விகுதி கெட்டு இந்த காவுடைய ஃப்ரண்ட் லெட்டர் இங் இங்கே வந்து பெருங்கடல் இனமிகள் விதிப்படி இங்கே ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பூட்டும் கதவுகள், பூட்டும் பிளஸ் கதவுகள், அதுதான் கரெக்டு, பூட்டும் கதவுகள். ம் நெக்ஸ்ட் தோரண மேடை, தோரணம் அதை மை விகுதி கெட்டு அப்படியே இயல்பா புணர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாண்டு யாண்டுலனோ அப்படின்றது கொஸ்டின். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாண்டு பிளஸ் உலனோ, இங்கே ஊ சவுண்ட், இங்கே நிலைமொழியில ஒரு உயிரெழுத்து. உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும், அப்புறம் நிலைமொழியில ஆ அப்படின்ற உயிர் எழுத்து இருக்கனால உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்ற விதிப்படி ஆயிருக்கு. யாதெனின் எப்படி பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாது ப்ளஸ் எனின் அப்படின்றது தான் கரெக்டு. எங்கே இருக்குது ஆப்ஷன்? Option D. இதிலும் அதே தான், ஊ சவுண்ட் வந்திருக்கு, இங்கே நிலைமொழியில் உயிரெழுத்து வந்திருக்கு. பொருட்செல்வம், பொருள் ப்ளஸ் செல்வம், அதான் கரெக்டு. இங்கே என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த அதாவது இந்த இல்லு இட்டா ஆயிருக்கு. இந்த இந்த இதுக்கு சாவுக்கு இனமான மெல்லி அதோடைய மெய்யெழுத்து இங்கே புணர்ந்திருக்கு. இது என்ன ரூல்ஸ்ன்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க. என்றென்றும், என்று ப்ளஸ் என்றும் தான் என்றென்றும். இங்கே ஊ சவுண்ட் வந்திருக்கு, இங்கே நிலைமொழியில ஒரு உயிரெழுத்து இருக்கு. நம்ம பார்த்தோம்னா அந்த ரூல்ஸ் படி தான். வானம் மலர்ந்து, வானம் ப்ளஸ் சலந்தது, இம்மு இம்மு அதாவது இம்மு ப்ளஸ் ஆ மா அப்படின்ற விதிப்படியா இருக்கு. இரு திணை அப்படின்றது இரண்டு திணை, உயர்திணை அக்ரிணை. ஓகேங்களா? ஐம்பால், ஐந்து ப்ளஸ் பால், இந்த மாதிரி நம்பர்ஸ் வரும்போது அந்த நம்பர்ஸ் வந்து அப்படியே வேற ஒரு வார்த்தையாக மாறிடுது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்றது என்ன பேர் புணர்ச்சி பார்த்தா தான் தெரியும். நீள் உழைப்பு, நீள் ப்ளஸ் உழைப்பு, இல்லு ப்ளஸ் உ ழு அப்படி ஆயிடுச்சு. நன்செய், நன்மை ப்ளஸ் செய், இம்மை விகுதி கெட்டு அப்படியே இயல்பாக புணர்ந்திருக்கு. விழுந்ததங்கே, விழுந்தது ப்ளஸ் அங்கே, இங்கே ஊ சவுண்ட், இங்கே நிலைமொழியில் உயிரெழுத்து. வல்லுருவம், வன்மை ப்ளஸ் உருவம் தான் வல்லுருவம். இதுலேயும் பாருங்க, இன்னு மை அப்படின்றது இல்லு லூவா ஆயிருக்கு. இதுவும் அந்த அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ரூல்ஸ் வரும்னு சொல்லுவோம்ல புணர்ச்சி, அதுபடி தான் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவை உண்டார், இவை ப்ளஸ் உண்டார், இங்கே ஐ சவுண்ட் வந்திருக்கு. உடம்படும் மெய் புணர்ச்சி விதிப்படி இந்த ஊ யூவா ஆயிருக்கு. நலமெல்லாம், நலம் ப்ளஸ் எல்லாம், அந்த இம்மு ப்ளஸ் ஏ மே, நலமெல்லாம் அப்படின்ட்டு ஆயிருக்கு. கலநல்லால், அடுத்த கொஸ்டின் ஃபிஃப்டி எயிட், கலன் ப்ளஸ் அல்லால், எங்கே இருக்கு ஆப்ஷன் சி, இன்ன ப்ளஸ் ஆ நா. நெக்ஸ்ட்டு கோயில் அப்பா, கோயில் ப்ளஸ் அப்பா, இல்லு ப்ளஸ் ஆ லா. அடுத்து கனகச்சுனை, கனகம் ப்ளஸ் சுனை. பார்த்தீங்கன்னா மட்டுமல்ல, மட்டும் ப்ளஸ் அல்ல, இந்த இம் வந்திருக்கு.
இம்மு ப்ளஸ் ஆ மா, அதாவது அப்படியே போட்டு இயல்பா. அடுத்த ரூல்ஸ் பார்க்கலாம். கண்ணோடாது அப்படின்னு சொல்லிட்டு கண் ப்ளஸ் ஓடாது, இந்த இன்னு ப்ளஸ் ஓ நோ அப்படின்ற விதிப்படி புணர்ந்திருக்கு. அதான் இயல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி. கசடற பார்த்தீங்கன்னா கசடு ப்ளஸ் அற, இங்கே அந்த ஊ சவுண்டு வந்திருக்கு, இங்கே உயிர் எழுத்தான ஆ வந்திருக்கு. உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படியும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படியும் இங்கே நடந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்களத்து அப்படின்றது ஆ ப்ளஸ் களத்து, அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். இந்த இடத்துல இந்த காவுக்கு இனமான மெய்யெழுத்து இக்கு வந்து அங்கே சேர்ந்து அக்களத்து அப்படின்ட்டு ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெற்றெடுத்தோம், அதாவது பெற்று ப்ளஸ் எடுத்தோம். இங்கே ஊ சவுண்ட் இருக்குது, இங்கே உயிர் எழுத்து இருக்குது. நம்ம மேலே பார்த்தோம்ல அந்த ரூல்ஸ் படி தான் இங்கே புணர்ந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாசல் எல்லாம், அதாவது வாசல் ப்ளஸ் எல்லாம், ஆ தான் வந்து கரெக்டு. இல்லு ப்ளஸ் ஏ லே அப்படின்ற விதிப்படி வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்றிருள், அதாவது என்று ப்ளஸ் இருள், இங்கே ஊ சவுண்ட், இங்கே நிலைமொழியில் உயிர் எழுத்து இருக்குது. நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்னா அந்த ரெண்டு ரூல்ஸ் படி இங்கே அப்ளை ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் விலங்கொடித்து, விலங்கு ப்ளஸ் ஒடித்து, இங்கே ஊ சவுண்ட் வந்திருக்கு, இங்கே நிலைமொழியில் உயிர் எழுத்து வந்திருக்கு. உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படியும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற ரெண்டு விதிப்படியும் இங்கே புணர்ந்திருக்கு. நமன் இல்லை அப்படின்றது நமன் ப்ளஸ் இல்லை, இன்னு ப்ளஸ் இ நீ. இப்போது இந்த சிக்ஸ்த்து டு எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிற pirithu ezhuthuga அண்டு சேர்த்து எழுதுக back to back videos and லைவாக நம்ம பார்த்துட்டோம். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களை போலவே TNPSC க்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.